ஸோ ரெண்டாம் பாவத்தில் ஒருத்தருக்கு சுக்கிரன் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த ரெண்டாம் பாவம் அப்படின்றது தான் தன குடும்ப வாக்குஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ இரண்டாம் பாவத்தில் எப்பயுமே சுக்கிரன் வலுவோடு இருக்கக்கூடிய விஷயம், நல்ல பொருளாதார முன்னேற்றத்தை கொடுக்கறது, நல்ல பேச்சை கொடுக்கறது. அதாவது இவங்க பேசக்குள்ளேயே ஆப்போசிட்ல இருக்க நபர் ரொம்ப அட்ராக்ட் ஆகி இவங்க கிட்ட எல்லாமே சொல்லிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு நல்ல பேசுவாங்க, இனிக்க இனிக்க பேசுவாங்கன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா. ஸோ அது இதுதான். ரொம்ப பெரிய குடும்பமாக அமையிறது, ஆண்களாக இருக்கின்ற பட்சத்துல நல்ல மனைவி அமையிறது, நல்ல சொத்து சுகம், இது மாதிரியான விஷயங்கள் அப்படின்றதும் இருக்கும். சுக்கிரனுடன் யாருக்கெல்லாம் பாவகிரகம் சேர்ந்திருக்கோ, ரொம்ப நெருங்கிய டிகிரியில சேரக்குள்ள மனைவி நோயாளியாக இருக்கிறது, அந்த மனைவியால அடையக்கூடிய சுகத்தை இந்த ஆண் வந்து அடைய மாட்டாரு. சூரியனோட அந்த சுக்கிரன் சேர்ந்து இருக்கக்குள்ள ரெண்டாம் பாவத்துல ஸோ காதல் தோல்வி ஏற்படுறது, திருமண தடை ஏற்படுறது, பெண்களால ஒரு கெட்ட பேர் ஏற்படுறது, பேச்சுல குதர்க்கமா பேசுறது, அதே மாதிரி தாமத திருமணம் அப்படின்ற விஷயம் எல்லாம் இருக்கும். ரெண்டாம் வீட்டுல சுக்கிரனோட ஒருவேளை குரு சேர்ந்து இருக்கக்குள்ள சமுதாயத்துல நல்ல அந்தஸ்து பெற்ற நபரா, பெரிய மனிதர்களோட தொடர்பு ஏற்படக்கூடிய ஒரு நபரா இவங்க இருப்பாங்க. அதே மாதிரி ரெண்டாம் இடம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா கண். ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் இருக்கக்குள்ள அழகான கண் இருக்கும். ஆனா இந்த சுக்கிரனோட இந்த சூரியனோ சந்திரனோ சேர்ந்து இருந்தால் கண் பார்வை மங்கிறது, கண்ணுல பிரச்சனை ஏற்படுறது, சில சமயம் பார்த்தீங்கன்னா கண் பார்வை தெரியாமலே போய் போய்விடக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்றது இருக்கும். அதே மாதிரி சுக்கிரன் சந்திரன் சேரக்குள்ள அதிகப்படியான செக்ஷுவல் இன்ட்ரெஸ்ட் இருக்கும். பெண்களோட உறவை இவங்க அதிகமா தேடுவாங்க. ஸோ அதனாலையும் பார்த்தீங்கன்னா அந்த மேரேஜ் லைஃப் அப்படின்றது பாதிக்கப்படக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும்.